ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். பூந்தமல்லியில் இருக்கேங்க. பூந்தமல்லியில் ஜோதி நகர் கண்ணம்பாளையம். பூந்தமல்லியில் இருக்கிற ஜோதி நகர், கண்ணம்பாளையத்தில் இருக்கிற ஜோதி நகர், ஓகேங்களா? அதில் ஒரு 4 பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. இது பாருங்கள், சுற்றிலும் வீடு இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது. நிறைய புது புது வீடுங்க கட்டிகிட்டு இருக்காங்க. தாராளமாக வாங்கி போடலாம். நல்ல இடம், வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம் பூந்தமல்லி தான், வேறு எங்கேயும் இல்லை. பூந்தமல்லியிலேயே வருது. கண்ணம்பாளையம் ஜோதி நகர். இதில் ஒரு 4 பிளாட் இருக்குது. இது இருக்குது பாருங்கள், இந்த பிளாட்டு வந்து இந்த பிளாட் இங்கேருந்து அந்த கல், ஓகேங்களா? இது வந்து 24 அடி ரோடு. இப்போ நம்ம இருக்கிற பாருங்க, இது வந்து 24 அடி ரோடு. இதில் தான் பிளாட் இருக்குது, 4 பிளாட் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள் கல், அந்த கல் வரைக்கும் போகும், அந்த கல் வரைக்கும் போகும். இது vacant land, DTCP approved. Rate பார்த்தீங்கன்னாக்கா 2500 சொல்கிறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குங்க. DTCP approved layout, Jothi Nagar, Kannampalayam, Poonamallee. எல்லா வசதிகளும் இருக்குங்க. உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது இடம், ஓகேங்களா? தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். பூந்தமல்லியிலே வீடு வேணும், கட்டணும், வீடு வாங்கி கட்டணும் அப்படின்றவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ வீடுங்க இருக்குது பாருங்கள், சுற்றி வீடு இருக்குங்க. தண்ணி வசதியிலேருந்து கரண்ட்டு வசதியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. பாருங்க, இது வரைக்கும் இங்கே கரண்ட்டு, இங்கே ஒரு போஸ்ட் இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் கரண்ட் இருக்குது. ஓகே, இங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா தூரம் இருக்குது பாருங்கள், இங்கேயே கரண்ட் இருக்குது. வீடு கட்டணுன்னாக்கா கரண்ட்டு வசதியெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஏற்ற இடம். அது இல்லாமல் 24 அடி ரோடு. இந்த ரோடு வந்து 24 அடி ரோடு இந்த ரோட்லேயே இருக்குது. இந்த ரோடு, இந்த வண்டி வருது பாருங்கள், இந்த வண்டி இப்படி வந்து இப்படி திரும்பினீங்கனாக்கா இந்த ரோடு, ஓகேவா? 4 பிளாட் இருக்குங்க, டிடிசிபி அப்ரூவ்டு. உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152. பூந்தமல்லி கண்ணம்பாளையம், அதில் வந்து ஜோதி நகர். நன்றி.